சன்னி லியோனுக்கு வர கூட்டம் கூட udhayanidhi stalin உக்கு வராதா? அவரும் நடிகர் தானே.
இல்ல, அவரும் நடிகர் தான்.
என்ன சிரிக்கிறீங்க? இது வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் எங்க அண்ணன் அன்பில் மகேஷுக்கு தெரிஞ்சா மனவேதனைப்படுவார் பிரதர். இப்படிலாம் பேசாதீங்க. 10 வருஷம் ஆட்சி இல்லாத திமுக எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? வெளியே தெரியாது, அவ்வளவு நெருக்கடி திமுக சமாளிச்சது. அந்த 10 வருஷம் ஆட்சி இல்லாத திமுகவை மறுபடியும் ரீலான்ச் பண்ணி, அப்ப இவர் 11 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருந்தாப்ல. இவருக்கு இன்னைக்கு இவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இதுதான் அப்பட்டமான மன்னராட்சி மனப்பான்மை. எங்க கட்சியில 6 மாசம் ஒரு இன்ஃபுளுசர் அம்மா ரீல்ஸ் பண்ற மாதிரி சுத்தி இருந்தது. இப்ப எங்க கட்சியில இருந்து அந்த அம்மா கூட்டு போயிருக்கிறாங்க, நீங்க தான் காப்பாத்தணும்.
கூப்பிட்டு போனாங்களா, அவங்களா போயிட்டாங்களா?
கூப்பிடாம யாரா போவாங்களா?
நீங்க மதிக்கல, சரியான ஒரு சுயமரியாதை விட்டுட்டு நாங்க வந்து எப்படி இருக்க முடியும் அந்த மாதிரியான.
நான் பணியோடு சொல்றேன் தோழர், திமுக குடிப்பகம் நடத்தி கொண்டிருந்த போதே விஜய் அவர்கள் படிப்பகம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரே வித்தியாசம், எல்லாரும் நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்க. அவர்லாம் வரமாட்டார், அவர் வரமாட்டார், வரமாட்டார், அவர் இன்னைக்கு வந்துட்டார்.
விஜய் அவர்கள் எங்க போட்டியிட போறார்? மதுரையில போட்டியிட போறதா திடீர்னு ஒரு பரபரப்புலாம் இருந்துச்சு. மதுரையில போட்டியிடுவாரா?
ஏன் சேப்பாக்கத்திலே போட்டிடலாமே? எங்க போட்டிடணும் சொல்லுங்க. தமிழ்நாடு முழுக்க அவருக்கு தான்.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
நீங்க சொல்றது போல விஜய் அவர்களுடைய கட்சி அரசியல் அப்படின்றது பல பேர் தூக்கத்தை கெடுத்திருக்கு. தமிழக அரசியல், அது குறிப்பா திமுக இல்ல, பல அரசியல்வாதிகளுடைய தூக்கத்தையும் கெடுத்திருக்கதா சொல்லலாம். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. இதுக்கு நீங்க சொல்ற அதே விமர்சனம், உதயநிதி கூட்டத்துக்கு பாட்டி வந்தது, 500 ரூபா காசு கேட்டு கூட்டம் திரட்டின மாதிரி விஜய் அவர்களுக்கு வந்த கூட்டத்துக்கு மேலேயும் ஒரு விமர்சனம் இருக்கு. ஒரு சாதாரண நடிகர் வந்தாலே அவ்வளவு கூட்டம் கூடும். ஒரு உச்ச நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார் இமேஜில் இருக்க ஒருத்தர் வரும்போது கூட்டம் பார்க்க தானே வருவாங்க. நயன்தாரா போனால் கூட்டம் வருது, சன்னி லியோன் போனால் கூட்டம் வருது, கூட்டம் வர்றதெல்லாம் ஓட்டா மாறிடுமா அப்படின்ற விமர்சனமும் உங்கள் மீது இருக்கு.
என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? சன்னி லியோனுக்கு வர கூட்டம் கூட udhayanidhi stalin உக்கு வராதா? அவரும் நடிகர் தானே.
இல்ல, அவரும் நடிகர் தான், அவரும் நடிகர் இருந்தாலும் இப்ப அவர் அமைச்சர்.
என்ன சிரிக்கிறீங்க? ஏங்க மாத்தக்கூடாது. யோகி பாபுக்கு கூட்டம் வந்தது, சன்னி லியோனுக்கு கூட்டம் வந்தது. நான் அவங்களும் மதிக்கிறேன், அவங்களும் ஆர்டிஸ்ட் தான். அந்த கூட்டம் கூட udhayanidhi stalin. இது வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் எங்க அண்ணன் அன்பில் மகேஷுக்கு தெரிஞ்சா மனவேதனைப்படுவார் பிரதர்.
இல்ல இல்ல
இப்படிலாம் பேசாதீங்க. நான் ஒரு படத்தையெல்லாம் பார்ப்பேன் பிரதர்.
இல்ல
முத நாள் first day first show ticket கிடைக்காது தெரியுமா?
அப்படி சொல்லு.
udhayanidhi stalin படத்துக்கு கிடைக்காது.
First day first show எப்படி உங்களுக்கு?
ஷோ நடந்தால் தானே கிடைக்கும். 4 பேர் வந்தாலும் ஷோவை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. சும்மா இருக்க பிரதர். நீங்கள் வேற. அந்த மாதிரி நடிகர்களும் மனிதர்கள் தான், கலைஞர்கள் தான். யாரையும் உயர்த்தி தாழ்த்தி இந்த சிந்தனையை முதல்ல மாற்றணும்.
ஓகே,
இது இந்த இதுவுமே டிஎம்கே சைடு தான் அதை செட் பண்ணுறாங்க. சன்னி லியோன் கூட தான் கூட்டம் வரும். ஏன் அந்த பெண்ணை பற்றி தவறாக பேசுறீங்க? உங்களுடைய இந்த சிந்தனையில் இருக்கிறது ஒரு தவறு. அதே மாதிரி இவரும் நீங்கள் எதையெல்லாம், நான் ஒரு லைனில் முடிக்கிறேன், எதையெல்லாம் இவர் அட்டாக் பண்ணிடலாம், ஒரு நடிகர் கூத்தாடின்னு சொல்லி பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் அந்த அந்த ஃபில் இந்த பிளாங்க்ல அது அப்படியே அந்த பொருத்தப்பாடு உதயநிதி அவர்களுக்கும் பொருந்தும்.
பொருந்தும். திமுக கட்சிக்கே கூட பொருந்தும்னு வச்சுக்கிறீங்களேன்.
காலேஜ் முடிச்சோன்னே இல்லை, இவருக்கு தான் பொருந்தும்.
இல்ல,
நான் காலேஜ் முடிச்சோம், நான் சொல்கிறேன் பிரதர், நான் வாழ்க்கையில் டிவி வித்துருக்கேன், ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கேன், ஃபாஸ்ட் ஃபுட்டில் வேலை பார்த்துருக்கேன், புக்கு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், மூட்டை மூட்டையாக புக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணியிருக்கிறேன், ஆட் ஏஜென்சி ரன் பண்ணியிருக்கிறேன், இன்ஜினியரிங் வேலை பார்த்துருக்கேன், ரேடியோ வேலை பார்த்துருக்கேன், டிவி வேலை பார்த்துருக்கேன், ஊடகங்களில் இவங்க எல்லா ஜாமான்கள்லாம் இன்னைக்கு அண்ணன்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்க அத்தனை பேருமே போயிட்டு இருக்கு. இந்த எல்லா வேலையும் பார்த்து பார்த்து கிடைச்ச எல்லா வேலையும் செஞ்சாங்க. நான் எங்கள் பரம்பரையிலேயே நான் தாங்க ஃபஸ்ட்டு முதல்ல வெளில வந்து கையில் எதையாவது சம்பாதிக்கணும்னு வந்தது நான் தான் முதல். எங்கள் டோட்டல் இப்போ இருக்கிற ஃபேமிலிக்கு நான் ஒருத்தன் தான் ஏர்னிங் மெம்பரு. நான் 2 மாதம் படுத்துட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே.
21 வயசுல காலேஜ் முடிச்ச udhayanidhi stalin என்ன வேலை பார்த்தார்?
அவர் சில நிறுவனங்களை நடத்திட்டு இருந்தாரு.
ஒன்றுமே பண்ணலைங்க. ஸ்னோ போலிங் ஆரம்பிச்சாரு, அவர் ஃப்ரெண்ட்ஸே மூடிட்டாங்க, யாருமே வரல. ஸ்ட்ரெயிட்டாக வந்தார், வெற்றி தலைவர் விஜய் ஹீரோவா போட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு ஆரம்பிச்சாரு.
குருவின்னு ஒரு படம் எடுத்து.
அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இளைஞர்கள் ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வராங்க. ஆனால் இவருக்கு எல்லாமே ரெட் கார்பெட்டில் வச்சு தராங்கங்க. இதுவே தப்புங்க. ஒரு 5 வருஷம் ரோடு ரோடாக அலைஞ்சு ஊர் ஊராக அலைஞ்சாருங்க அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள். அதுக்கப்புறமேட்டு அவர் உள்ள கே நேருவை சமாளித்து, திருச்சி சிவா அண்ணனை சமாளித்து அவர் ஒரு பெரிய டகாபார் போயிட்டு வந்தார்.
ஆனா இவரும் இளைஞர் அணியில இருந்து பிறகு எம்எல்ஏ ஆகி உடனடியாக கூட அமைச்சராகல, அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர், அப்புறம் தானே துணை முதல்வர். அந்த படிப்படியா
நைட்டு 10 மணிக்கு தொலைக்காட்சிகளில் ஒரு விந்தையான நிகழ்ச்சி வரும். இது வந்து ஒரு மாத்திரை பேர் சொல்லுவாங்க. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே நாளில் முடி முளைச்சிரும், உங்களுக்கு வந்து ஒரே நாளில் முகம் இதுவாகிடும், புலிவாயிடும். அந்த மாதிரி மாயாஜால வித்தை மாதிரி இவர் இளைஞரணி தலைவர், இளைஞரணி செயலாளர், அப்புறம் எம்எல்ஏ. அந்த சேப்பாக்கம் சேகரா மாறுற அன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டார் பாருங்க. அந்த பாத்ரூம் விளாக் நான் மறக்க மாட்டேன் பிரதர். பாத்ரூம் டூரெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு பார்த்தா துணை முதலமைச்சர். அப்ப அந்த மீதி பேர்லாம் இருக்காங்களா அத்தனை பேரும் அக்கா கனிமொழியில ஆரம்பிச்சு எங்கன்னா துரைமுருகன்லாம் இந்த மாதிரி அமைய ஜோக் டு you அந்த மாதிரி தான். நல்லா பாருங்க, நான் வேணா உங்களுக்கு அப்புறம் வீடியோ அனுப்புறேன். துரைமுருகன் அண்ணன்ட்ட கேள்வி கேட்டாங்க, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க போறதா சொன்னாங்களே, படார்னு அப்படி சார தள்ளி ஆன்சர். தேவர் மகன்ல சொல்ல மாதிரி பஞ்சாயத்தாடா இது, இந்த பஞ்சாயத்துல எனக்கு மரியாதை இல்லை. முதலிட்டு சாமி அந்த கேள்வியெல்லாம் எனக்கு பதில் தெரியாது. உள்ள அப்படி எரியுமா எரியாதா? அவரு தூக்கி அவர் பார்த்து பேம்பர்ஸ் போட்டு வளர்ந்த குழந்தைங்க இனி கூட்டு வந்து ஏன் அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் தரக்கூடாதா?
அது உள்ளுக்குள்ள பலர்.
அவர் ஏன் உதறிட்டு ஏன் அன்னைக்கு போனாரு? எல்லாமே அவருக்கு ரெட் கார்பெட்டில் வடிந்து திணிக்கப்பட்டது. உண்மையில அவர் உழைத்து வரல. உழைப்புக்கு தான் அங்கே இடம் கொடுக்கணும்னா உண்மையிலேயே நான் இப்போ கூட சொல்றேன், அன்பில் மகேஷ் நிறைய உழைச்சார், மிஸ்டர் சபரீசன் நிறைய உழைச்சாருங்க.
ம்.
10 வருஷம் ஆட்சி இல்லாத திமுக எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா?
ம்.
வெளியே தெரியாது, அவ்வளவு நெருக்கடி திமுக சமாளிச்சது. அந்த 10 வருஷம் ஆட்சி இல்லாத திமுகவை மறுபடியும் ரீலான்ச் பண்ணி செந்தமிழே தேனே மலரே அப்படின்னு என்னென்னோ பேசிட்டு இருந்த மனிதரை கூட்டு வந்து சார் இது இல்லை ரியாலிட்டின்னு அவர் கொண்டு வந்து ஒரு பெரிய வார வேஜ் பண்ணி சபரீசன் சார் கூட நிறைய உழைச்சாரு. அப்ப இவர் 11 மணிக்கு எந்திரிச்சிக்கிட்டு இருந்தாப்புல இவருக்கு இன்னைக்கு இவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இதுதான் அப்பட்டமான மன்னராட்சி மனப்பான்மை, இதுதான் டெமோக்ரஸியின் வேரில்.
ஆனா அப்படி விமர்சனங்களை வச்சாலும் அவரும் சேப்பாக்கத்துல நின்று ஜெயிச்சிருக்காரு.
ஆசிட் ஊத்துவது. ம்
மறுபடியும் அவர் நின்று எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு தான் இங்க ராஜ்யசபா மாதிரி ஒரு முறை கிடையாது, அப்படிதான் வரணும்.
ம் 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 இப்படி சொல்றீங்க,
அப்படிங்கும்போது நம்ம அதை மக்கள் தொண்டர்கள், அவங்க கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் மக்களும் ஏத்துக்கும் போது அதை நம்ம வந்து எப்படி விமர்சனம் பண்றதுன்ற ஒன்றும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் அதாவது
அதே போல இதே விமர்சனம் தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க, கூத்தாடினோ நடிகர் நடிகைனோ யாரையும் பேசுறது வந்து பொருந்தாது. குறிப்பாக திமுக சினிமாவை மையமாக கொண்டு தான் அண்ணா காலத்திலிருந்து வந்தது, எம்ஜிஆர் அவர்கள் இப்படி எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதை அந்த விமர்சனத்தை அப்படி வைக்கிறத நம்ம நாகரிகமாகவும் எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, அது நம்ம பண்ண போறதில்ல. என்ன அது வந்த உடனே டக்குன்னு அண்ணன் மகனை கூப்பிட்டு 500 கோடி கொடுத்து 4 பேர் வச்சு படம் எடு, தாத்தா ஒரு பராசக்தி எடுத்தாரு, நாம் ஒரு பராசக்தி எடுப்போம் அப்படிங்கிறது. அப்புறம் அதர்வா முரளி அந்த பையன் சும்மா இருக்கான், அவனை கூப்பிட்டு ஒரு 100 கோடி அப்படின்ட்டு 400 கோடி ப்ராஜெக்ட் எல்லாம் அப்படி சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்களா? அது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரிங்க. செந்தில் பாலாஜி இருக்கிறாரே, அவர் ஒரு மிகப்பெரிய ஊழல் பெருச்சாலி. இந்த கட்சி வந்துட்டோன்னே அவர் தியாகிங்க, கட்சிக்காக ஒரு தியாகி. வாஷிங் மிஷினில் போட்டோன்னே துணி வெளுக்கிற மாதிரி. இன்னைக்கு திமுகவை ரூல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அத்துணை அதிமுக அண்ணன்களும்
ஒருவேளை ஜனநாயகனுக்கு எதிராக
அதிமுக இருந்தப்ப கடுமையா திமுக விமர்சனம் சொன்னாங்க. சேகர் பாபு எவ்வளோலாம் சொன்னீங்க, இன்னைக்கு ஆட்சி யார் நடத்திக்கிட்டு இருக்கா? செந்தில் பாலாஜியை எப்படி சேலஞ்ச் பண்ணீங்க? சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதியை எங்கிருந்து வந்தாரு? கண்ணப்பன் எங்கிருந்து வந்தாரு? இன்னைக்கு இவங்கெல்லாம் இல்லாம நீங்க பார்க்க முடியுமா? அப்ப ஏங்க எங்க கட்சியில 6 மாசம் ஒரு இன்ஃபுளுசர் அம்மா ரீல்ஸ் பண்ற மாதிரி சுத்தி இருந்தது. இப்ப எங்க கட்சியில இருந்து அந்த அம்மா கூட்டு போயிருக்கிறாங்க, நீங்க தான் காப்பாத்தணும்.
கூப்பிட்டு போனாங்களா, அவங்களா போயிட்டாங்களா?
கூப்பிடாம யாரா போவாங்களா? நான் கூப்பிடாம நீங்க வருவீங்களா?
இல்லை அந்த அம்மா கேட்டால் நீங்கள் மதிக்கல, சரியான ஒரு சுயமரியாதை விட்டுட்டு நாங்கள் வந்து எப்படி இருக்க முடியும் அந்த மாதிரியான.
நான் பணியோடு சொல்றேன் தோழர், நான் கொள்கை பரப்பு செயலாளர்னு தலைவர் வந்து சைன் போட்டு கொடுத்தாரு, நான் பொறுப்பில் இருக்கேன். அவங்க என்ன பொறுப்பில் இருந்தாங்க? மாவட்டமா, வட்டமா, ஒன்றியமா? ஒன்றும் இல்லை.
இல்லை உறுப்பினராக இருந்திருக்காங்க.
சகோதரி உறுப்பினராக இருந்தாங்க. ஆனால் அவங்க ஆரம்பத்திலிருந்தே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அவங்க திமுகவோட ஸ்பைனாங்க. இவங்க போனப்ப கூட அவங்களுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். நாங்க நான் எங்க இருந்தாலும் வாழ்க்கை, அவங்க யாருன்னே தெரியல, அவங்கள பத்தி நான் என்ன சொல்ல முடியும்?
இப்போ என்ன விமர்சனம் விஜய் அவர்கள் நீங்கள் சொல்கிற அதே உதயநிதி மேலே இருக்கிற விமர்சனம் தான் விஜய் அவர்கள் மேலேயும் இருக்குன்னு தான் சொல்ல வந்தேன். ஏன்னா அண்ணா அவர்கள் யாருன்னு தெரியும், கருணாநிதி அவர்கள், இவருங்க எல்லாமே பெரியாருடைய இதுல இருந்து வந்தவங்க. எம்ஜிஆர் அவர்களும் காங்கிரஸ்ல இருந்து அப்புறம் திராவிடத்துக்கு வந்து அவர் திமுகவில் பயணிச்சு அங்கே சில பிரச்சனைகளாகி தனி இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. அது ஒரு மாபெரும் இயக்கமாக மாறி இருக்கு.
எஸ்,
விஜய் அவர்கள் திடீர்னு அவருடைய கெரியருடைய உச்சத்தில் இருக்கும்போது ஒரு தனி கட்சியை துவக்குறாரு. அவர் இதுக்கு முன்னாடி என்ன கொள்கையை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
சரி.
ஏன்னா அவர் கொள்கையிலே வந்து சீமான் போன்றவர்கள் விமர்சிக்கிறது என்ன, திராவிடமும் சொல்றாரு, தமிழ் தேசியம் சொல்றாரு அப்படின்ற விமர்சனங்களும் இருக்கு. என்ன எதை வச்சுட்டு இப்போ திடீர்னு இப்போ உதயநிதிக்கு வந்து நம்ம கொடுக்குற அதே இம்பார்ட்டன்ஸை 10 படங்கள் இவ்வளோ ஒரு 50 படங்கள் பண்ணிட்டு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டா சிஎம் ஆகணும்னு ஒரு கட்டாயம் இருக்கா? மக்கள் வாக்களிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
உதயநிதி சூப்பர் ஸ்டாரும் இல்லை, அவர் 50 படமும் பண்ணல. முன்குறிப்பை சொல்லிட்டு சொல்கிறேன், சுருக்கமாக சொல்லிடுறேன். 90களில் அவ்வளோ சீக்கிரம் இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம் நீங்கள் போர்டு வைக்க முடியாது.
நீங்கள் விஜய் தலைமையில் நீங்கள் வந்து விஜய் சாருக்கு ஒரு ரசிகர் மன்ற போர்டு வைக்கணும்னு சொன்னால், இந்த 36 ஃபிலிம் இருக்குல்ல கோனிகா, அந்த ரோலை வாங்கி கேமரா எடுத்துகிட்டு போய் உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குடிசை குழந்தைகளுக்காவது ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவி பண்ணி அதை ஆல்பமாக போட்டு வந்து காட்சி சமூக தொண்டை காமிச்சாதான் நம்பர் போட்டு மன்றத்திற்கான போர்டு வைக்கவே அனுமதி கிடைக்கும்.
அனுமதி.
சமூக தொண்டு என்பது எங்களுடைய டிஎன்ஏலேயே ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தான் விஜய் ரசிகர் மன்றமாக இருந்ததை விஜய் மக்கள் இயக்கம் விஎம்ஐயாக மாற்றினாங்க. விஎம்ஐனா சும்மா கிடையாது, எங்களுக்குன்னு ஸ்கீம்ஸ்லாம் இருந்தது. ரொட்டிப்பால் முட்டை திட்டம். நீங்கள் ரொட்டி வாங்கிக்கணும், நான் பாலை ஃப்ளாஸ்கில் வாங்கிப்பேன், இவர் முட்டை வாங்கிப்பார். நாம வந்து ஒரு அங்கே இருக்க ஒரு குடிசை பகுதிக்கு போய் வாரத்தில் ஒரு நாள் அங்கே இருக்க குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடில் இருக்கவங்களுக்கு தர்றது, அப்படியே பேசுறது. நான் எங்கே படிக்கிறேன் தெரியுமா, நான் நந்தனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இது படிக்கிறேன், இவர் எங்கே படிக்கிறார் தெரியுமா, இவர் இன்ஜினியரிங் படிக்கிறார், அந்த காலேஜ் எப்படி இருக்குன்னு தெரியுமா, இப்படி கல்வியை பற்றி அவங்க கிட்ட பேசுறது. சூரிய போட்ட படம் பார்த்துருப்பீங்க, அதில் நடித்த ஹீரோயின் பேர் எனக்கு மறந்துருச்சு. அந்த அம்மா நடித்த பிரபல மலையாள படத்தில் ஒரு காட்சி. அந்த அம்மா நர்ஸாக இருக்கும், சிஸ்டர் பிளட்டு கிடைக்கல, அபர்ணா பாலமுரளி சிஸ்டராக இருப்பாங்க, பிளட்டு தேவைப்படும், தடுமாறுவாங்க.
அபர்ணா பாலமுரளி அவங்க.
ஒரு சின்ன காட்சி, பர்ஸை திறந்து பழைய நஞ்சு போன ஒரு சின்ன கார்டு எடுப்பாங்க, அதில் தலைவர் இருப்பார், அதில் விஜய் மக்கள் இயக்கம்னு இருக்கும். கட் பண்ணால் தமிழ்நாடு பார்டர்லேருந்து 15 பைக்கு பறக்கும், போவாங்க, பிளட்டை கொடுப்பாங்க, வந்துருவாங்க பசங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்தியா முழுக்க குருதியகம், விலையில்லா விருந்தகம், விஜய் படிப்பகம், இந்த 3 முத்திரை திட்டங்கள் மட்டும் கிடையாது, மகத்தான திட்டங்கள் செய்வோம். ஒரு தெரு முழுக்க சின்ன சின்ன வீடுகள் இருந்தால் தெருவோட எண்டில் ஒரு ஷெட்டை போட்டாவது விஜய் படிப்பகம்னு ஒன்று போட்டு பசங்க தயவு செய்து நீங்கள் வாங்கடா, சாயந்தரத்தில் ஒரு 3 மணி நேரம் வாங்க, நீ படிக்கிறத படி, தெரியலையா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், knowledge sharing, each one help one. திமுக குடிப்பகம் நடத்தி கொண்டிருந்த போதே விஜய் அவர்கள் படிப்பகம் நடத்தி கொண்டிருந்தார். ஒரே வித்தியாசம், எல்லாரும் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்க, அவர்லாம் வரமாட்டார், அவர் வரமாட்டார், வரமாட்டார், அவர் இன்னைக்கு வந்துட்டார். நான் வெற்றி தலைவர்கிட்ட வியக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த சமூக பணியை சின்ன வயசுல இருந்து அவர் வந்து மக்கள்கிட்ட கொடுத்தது. ரெண்டாவது, அவர் எடுத்த எந்த ஸ்டாண்டுமே மிஸ் ஆனதே கிடையாது. டிமானிட்டைசேஷன் எல்லாரும் சில்லறையை சதற விட்ட போது நோக்கம் சரியா இருந்தாலும் தாக்கம் தப்புன்னு அதை எதிர்த்தார், ஜிஎஸ்டி எதிர்த்தார். அப்போ கூட இவர் விஜய் கிடையாது, ஜோசப் விஜய்னு ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு போட்டார். ஆமாண்டா நான் ஜோசப் விஜய் தான் லெட்டர் பேட்ல சைன் போட்டு மறுபடியும் எதிர்த்தார். ப்ராப்பர் பர்மிஷனோட தான் ஷூட்டிங் நடக்கும் பிரதர், வெற்றி தலைவர் ஷூட்டிங் இந்தியாவிலே ப்ராப்பர் பர்மிஷன் நடக்கும் ஷூட்டிங். அங்கே 10 பேர் போய் கோஷம் போட்டானுங்க கோமாளிங்க, பிஜேபி சேர்ந்தவங்க. அவர் மீது வந்து பல நெருக்கடி கொடுத்தாங்க. அடுத்த நாள் பெட்ஃபோர்ட் வண்டியில் ஏறி போய் இருக்கிற கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் மக்கள் திரண்டிருந்தாங்க. அந்த செல்ஃபி சரித்திரமாக மாறி நின்னது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப விடியகால நான் கண்ணால பார்த்தேன், தரையில் வந்து உட்கார்ந்தார். அரியலூர்ல அனிதாவுடைய அண்ணன் மணிரத்னம் கிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த வீட்டுக்கு சத்தம் இல்லாமல் வந்து உட்கார்ந்தார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அந்த வீட்டில் போய் உட்கார்ந்து அந்த தாயினுடைய கைகளை பற்றி கொண்டு சொன்னார், நான் உங்க வீட்டு புள்ள, என்ன இதெல்லாம் சேர்ந்துதான் இதையெல்லாம் மாத்தணும்னு தான் மக்கள் இயக்கமாக மாறியது தான் இன்னைக்கு வெற்றி கழகமாக மாறி இருக்கு. இதை சொல்வதற்கு எனக்கு நிறைய இருக்கு, கேட்பதற்கு உங்களுக்கு நேரம் பத்தாது. நம்ம இதை முடிச்சுட்டு ஒரு டீயோட பேசுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு நாள் முழுக்க சொல்லுவாங்க அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு, அவங்க என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லுவேன். அதை நம்ம அப்புறம்
ஒரே நாடு ஒரே தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறதா?
அஃபிஷியலாக நான் அதோடைய ஸ்டாண்டை சொல்றேன். பிஜேபி கொண்டு வரக்கூடிய இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலாம் சொல்றதுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க ஒரே நீதியை முதல்ல தாங்க. ஒரே சமூக நீதி இருக்கா? குஜராத்துக்கு இருக்கிற நீதி தான் தமிழ்நாட்டுக்கு இருக்கா? டீலிமிட்டேஷன் வராதுன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? ஜிஎஸ்டி பிரச்சனையில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? வகுப்பு போர்டு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தீங்களே, இஸ்லாமிய மக்களா இரண்டாம் தாய் குடிமக்களா?
சிஏ இன்னும் வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, இன்னும் முட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. என்னுடைய தாத்தாக்கு பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது, ஆனால் நான் இந்தியாவில் இருக்கலாம். ஒரு இஸ்லாமிய சகோதரனுடைய தாத்தாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா அவன் இருக்க முடியாதா? நான் இஸ்லாமியத்துக்கு நான் திடீர்னு எனக்கு மார்க் அழைப்பு எப்போனா வரலாம், நான் வக்ஃப் போர்டுக்கு நான் ஒரு டொனேஷன் பண்ணணும், இப்போ பண்ணலாம், சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டீங்க. நீ 5 வருஷம் முஸ்லீமாக இருந்தால் தான் பண்ணலாம்னு சொல்றீங்க. நான் கேட்குறேன், பிஜேபி திமுக 2 பேரையும் கேட்குறேன், நீங்கள் தேர்தல் நேரத்தில் டொனேஷன் வாங்குறீங்களே, 5 வருஷம் திமுகவில் இருந்தால் தான் டொனேஷன் தர முடியும்னு ஒரு போடுங்களேன் பார்ப்போம். 5 வருஷம் பிஜேபியில் இருந்தா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நான் டொனேஷன் வாங்குவேன்னு மோடியை சொல்ல சொல்லுங்க. 5 வருஷம் திமுக இருக்கிறவர் மட்டும்தான் டொனேஷன் வாங்குவேன்னு ஸ்டாலின், இதெல்லாம் பேசுங்க. இவங்க ஒவ்வொரு அதாவது இந்த 2 மாதம் முன்னாடி டீலிமிட்டேஷனை வச்சு ஒரு ட்ராமா போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அதுக்கும் முன்னாடி 2 மாதம் பார்த்தா நீட்டை வச்சு ட்ராமா போட்டாங்க. 1 கோடி மும்மொழி கல்விகள், அதுக்கு முன்னாடி முத்தலாக், எல்லாமே சமூக விரோத விஷயங்களை இந்த மண்ணுக்கு மக்கள் அகேன்ஸ்டான விஷயங்களை செய்வாங்க.
மும்மொழி கல்விக் கொள்கை வந்து
ஆனால் அதை மறைக்கிறதுக்கு இவர் ஒரு ட்ராமா போட, அவங்க ஆட இவங்க பாட அவங்க வாசி இவங்க பாட. சார் இப்போ இங்கே என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு? கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ஊழல், திரும்பிய திசையெல்லாம் ஊழல். இந்த இடி விசாரணை நேர்மையாக நடைபெறணும். உதயநிதி அவர்களோடு சம்பந்தப்பட்ட பல பேர் வருது. ஆகாஷ்ன்றாங்க, ரத்தீஸ்ன்றாங்க, யாரு விசாகன், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, எவனோ ஒருத்தன் சொல்ற ஆர்டரை இவர் ஏன் சார் பண்ணணும்? இதெல்லாம் இப்ப பேசணும். ஆனா இதை பேச விட மாட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த நாள் ஏதாவது புது புது கதைகளை கிளப்பிடுவாங்க. அதனால இந்த மக்கள் விரோத எந்த திட்டத்தையும் தவெக ஆதரிக்காது. பாஜக கொண்டு வரக்கூடிய இந்த மக்கள், இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக பாஜக கொண்டு வருகிற எந்த ஒரு விஷயத்தையுமே தவெக ஆதரிக்காது என்பதை தெள்ள தெளிவாக நான் இந்த இடத்துல ஆணித்தரமா சொல்லிக்கிறேன்.
இறுதியா கடைசியா ஒரு கேள்வி, எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு கேள்வி. விஜய் அவர்கள் எங்க போட்டியிட போறார்? மதுரையில போட்டியிட போறதா திடீர்னு ஒரு பரபரப்புலாம் இருந்துச்சு. மதுரையில போட்டியிடுவாரா?
ஏன் சேப்பாக்கத்திலே போட்டிடலாமே, கொளத்தூர்ல போட்டியிடலாம், எங்க போட்டியிடணும் சொல்லுங்க.
ஓ,
நீங்க எங்க ஆசைப்படுறீங்களோ சொல்லுங்க, போட்டிடலாம். தமிழ்நாடு முழுக்க அவருக்கு தான் 234 எங்க போட்டியிட்டாலும் தலைவர் ஜெயிச்சிருவாரு. அதனால உங்களை மாதிரி நண்பர்கள்ட்டெல்லாம் கலந்து பேசி தலைவர் முடிவெடுப்பார்.
கண்டிப்பா. பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. குமுதம் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.